இன்றைக்கி பொங்கலுக்கு வந்து நம்ம தோட்டத்தில் என்ன காய்கறி இருக்கோ அதை ஃபஸ்ட்டு பறிச்சுன்னு போயிடலாம். தக்காளி செடியில் ஒரே ஒரு தக்காளி இருக்குது. இந்த தக்காளியை நம்ம வச்சு பொங்கலுக்கு வைக்கலாம். கத்திரிக்காய், அப்புறம் நம்ம செடியில் வந்து அவரைக்காவும் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். பொங்கலுக்குள்ளே காய் வரணும்னு நினச்சேன், கண்டிப்பாக வந்துருச்சு. ஒரு நாலு காயாவது நம்ம தோட்டத்துலேருந்து பறித்து பொங்கல் வச்சாதான் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பெருசு பெருசு காய். இலையெல்லாம் தெரியலடா, மொத்தமே பழுத்து கொட்டி போச்சு.
ம்.
ஆனால் அதுலேருந்து பூ மட்டும் வந்து நாலு நாலு காய். இப்போ பனி இல்லை, பூ கூட நிற்க மாட்டுது.
ம்.
இந்த பனிக்காலம்லாம் போனால் தான் அவரைக்காய் நிறையா காய்க்கும்.
ம். இப்பவே நெறையா தான் இருக்குமா அங்கங்க.
ஆனால் எனக்கு பொங்கலுக்கு காய் வேணும்னு நினச்சேன், வந்துச்சு. நம்ம செடியிலேருந்து ஏதாவது ஒன்று பறித்து, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தானே முக்கியமாக இதெல்லாம் வந்து நம்ம தோட்டத்துலேருந்து பறித்து வைப்பாங்க.
ம். அம்மா ஒரு மாடி விவசாயி.
ஆமாம், மாடி தோட்ட விவசாயி தான்.
ம்.
எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பாருக்கா, இது சூப்பராக இல்லை?
ம். தக்காளியும் பழுத்திருந்தா நல்லாருந்துருக்கும்.
ம் ஓ, ஒன்றே ஒன்று தான் வந்து பரவாயில்ல, அது ஒன்றாவது சமையலில் சேர்க்கணுன்னு வந்தது.
நெறையா இருக்கு தக்காளி. ஆனா பழுக்கல. ம். இந்த பக்கம்லாம் பூவெல்லாம் இருக்குமா? பூசணி பூ.
வச்சு என்ன, நீ தான் வீடியோவே எடுக்கலை.
ம்ஹ்ம்.
நிறையா நாள் நம்ம செடியிலேருந்து எடுத்துன்னு போய் வச்சேன்.
கோலம் போட்டு சாணிலலாம் எடுத்துன்னு போயிட்டு வச்சு வாசல்ல வச்சாங்க.
ம் ஆனால் வந்து போன வருஷம்லாம் எனக்கு அந்த பூசண இலை கிடைக்கல. இந்த முறை நம்ம செடியிலேருந்து இந்த இலையில தான் வந்து பச்சரிசி வச்சு சாமி கும்பிடணும்.
ம். இதோ இருக்கு பாருங்க.
எல்லா இடத்துலையும் வைப்பாங்க.
சூப்பர் சூப்பரா.
இப்போ இந்த இலை பறிச்சுன்னு போயிட்டு நம்ம சாமி கும்பிடும்போது பார்க்கலாம்.
ம்.
எல்லோருக்கும் வணக்கம். இனிய தை திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து தை ஒன்று. சூப்பராக இந்த தை மாதம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்வீட்டோடு ஆரம்பிக்கலாம் அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து பெரிய பொங்கலுக்கு நம்ம சக்கரை பொங்கல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பச்சரிசியும் பாசி பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து அளவு தெரியாமல் அரிசி போட்டு பொங்கி நிறையா போயிடுச்சு, அப்புறம் குறையா வந்துச்சு. பொங்கல் வந்து அதிகமானால் கூட பரவாயில்ல, எடுத்து பூமாதேவிக்கு வச்சிடலாம்னு சொல்லிட்டு பக்கத்தில் வச்சிடலாம். ஆனால் கம்மியாக வந்து இருக்கக்கூடாது, குறையா அது வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து கரெக்டான அளவுன்னா பழைய அரிசியாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாகும், அதை எடுத்துடலாம். புது அரிசியாக இருந்தால் உள்ளே போகும். அதுக்கு தான் நான் கரெக்டான அளவு சொல்கிறேன். பாருங்கள், இப்படி வச்சுட்டு நீங்கள் இப்படி சாய்ச்சி பிடிச்சிங்கன்னா அப்படி இதுலேருந்து கொட்டுற அரிசி வந்து மீதியானது, அவ்வளோதான். இப்போ நம்ம இதை அரிசி கழுவிட்டு வச்சிடலாம்.
இது வந்துமா?
இது வந்து எக்ஸ்ட்ரா ஆனது.
எடுத்து வச்சிடணுங்களா?
ஆமாம், இதில் கொட்டுற அரிசி போடக்கூடாது, மீதி இருக்கிறது வச்சா கரெக்டாக இருக்கும். அந்த பானை ஃபுல்லாக வரும். ஆனால் அது புது அரிசியாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக வரும், அதுவும் சொல்லிடுறேன் நான். நீங்கள் போட்டது ஏமா ஜாஸ்தி வந்துச்சு அளவு சொல்லி கொடுன்னு சொல்லலாம். ரொம்ப பழைய அரிசியாக இருந்தால் கொஞ்சம் சாப்பாடு வந்து அதிகமாகும், அப்போ வந்து கொஞ்சம் அதிகமாக வந்துடும். அதே புது அரிசியாக இருந்தால் கரெக்டாக இருக்கும் நம்ம எடுத்துட்ட அளவு. இப்போ நம்ம செய்ய போகிறோம்ல, அதை பார்க்கலாம். இப்போ நம்ம தண்ணி வந்து ஃபுல்லாக ஊற்றிக்கணும்.
மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டீங்களா?
ஆ ஆமாம், வச்சு தான் வைக்கணும். இதில் வந்து மாங்காய் இலை பூவெல்லாம் கட்டலாம்.
ம்.
ஆனால் எரியும் போது எரிஞ்சிடும்ல நெருப்பில்.
ஆமா.
இந்த வரட்டி போட்டு வைப்பாங்க பாரு ஊருங்களெல்லாம், சாணியில் வரட்டை தைச்சி அது வந்து வச்சா அது அப்படியே அந்த புகையில வரும், நல்லாயிருக்கும் ஓரளவுக்கு.
ம். அப்ப
இப்போ நம்ம வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். கேஸில் வைக்கிறதுனால கற்பூரம்லாம் ஏற்றி வைக்க முடியாது. அடுப்புலன்னா கற்பூரம் பண்ணிட்டு வைப்போம். பொங்கல் வச்சுட்டோம். சீக்கிரமாக ஒரு பத்தே நிமிஷத்தில் பொங்கல் ஆயிடணும். ஏன்னா நான் குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போகும்போதெல்லாம் எங்கள் பையன் அம்மா பித்தளை பாத்திரம் எப்போம்மா ஆகும்னு சொல்லுவான். அவன் சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் போயிட்டு வரத்துக்குள்ள எப்போ சா ஆயிட்டிருக்கும் பொங்கல், இவ்வளோ சீக்கிரம் ஆயிடுச்சானோ. பித்தளை பாத்திரம் எப்போவுமே வந்து சூடு நல்லா பிடிச்சிச்சின்னா அந்த சூட்லேயே வெந்துடும். வேறு பாத்திரம் கூட கொஞ்சம் லேட்டாகும், அடி பிடிக்குன்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து சூடு ஏற வரைக்கும் தான் ரொம்ப சீக்கிரமாக ஆகிடும். நம்ம வெல்லம்லாம் வர சேர்க்கணும். அரிசி கரெக்டாக தான் சேர்த்துருக்கேன். பழைய அரிசியாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக ஆகிடும், அதுவும் நான் இப்போ சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக வந்து சும்மா லேசாக சக்கரை பொங்கல் செய்கிறதுனால அதிகமாக உப்பு வேணாம். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக அப்படியே சேர்த்துக்கலாம்.
ருசிக்காக.
ஆமாம், அது சேர்க்கணும். எப்பவுமே வெறும் சாதம் பண்ணக்கூடாது. இது பொங்கல் ஆகட்டும். நான் வந்து கரெக்டு நல்ல நேரத்தில் பொங்கல் வைக்கணும் அப்படின்றதுனால தான் பொங்கல் மட்டும் நல்ல நேரத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு. காலையிலே வந்து ஆறு ஏழரைக்குள்ளே வந்து ஏழரை ஒம்பது ராகு காலம். ராகு காலமும் யமகண்டமோ நினைக்கிறேன், ராகு காலம் தானே, ராகு காலம். அதனால் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். பூஜைக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வந்து நம்ம சமைக்கலான்னு. இப்போ இது பொங்கல் வந்து இங்கே ஆகட்டும், அதுக்குள்ளே நம்ம என்ன சமைச்சிக்கிறோன்னு பார்த்துடலாம். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி பொங்கல் கொண்டாடுவாங்க. எங்கள் பையன் காலையிலேருந்து அம்மா எல்லோரும் ஏழு மணிக்கு பொங்கல் வைக்கிறாங்க, பத்து மணிக்கு பொங்கல் வைக்கிறாங்கன்னா அவங்க வந்து ஒவ்வொரு பழக்கம் வந்து வெறும் சக்கரை பொங்கல் மட்டும் வாசலில் வச்சு மாடி மேலே வச்சு இல்லை வீட்டில் வச்சு கூட செஞ்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியே போகிறாங்க, அப்படியெல்லாம் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து எப்போவுமே எங்கள் ஊர் பக்கம்லாம் இப்படி தான் நாங்கள் செய்வோம். பொங்கல் வாசலில் வைக்கிற பழக்கம் வந்து அம்மா வீட்டில் கிடையாது, மாமியார் வீட்லேயும் வீட்டில் தான் செய்கிறாங்க. அதனால் வந்து நான் வீட்டில் தான் பொங்கல் வைக்கிறது. இன்னும் வாசல்லலாம் இது வரைக்கும் பொங்கல் வச்சுக்குது. நம்ம வீட்டில் எப்படியோ அதை தான் நாங்கள் செய்கிறோம், கேஸில் வச்சு தான். அது மாதிரி தான் நான் செஞ்சுருக்கிறேன். வெள்ளை சாதம் இது பாருங்கள், மொச்சக்காய், வேர்க்கடலை, காராமணி, உருளைக்கிழங்கு, நம்ம செடியில் வந்த கத்திரிக்காய், அவரைக்காய், அப்புறமா சக்கரவள்ளி கிழங்கு எல்லாம் சேர்த்து இதில் வந்து இந்த பக்கம் வந்து அந்த காடி கிழங்குன்றது மண்ணுக்குள்ளே பெருசாக ஊறும். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க தான் சொல்கிறேன் நான். மெயின் வந்து பொங்கலுக்கு அதுதான் காடி கிழங்கு வைப்பாங்க, பொரியல் பண்ணுவாங்க, இதில் போட்டு செய்வாங்க. ஆனால் இங்கே கிடைக்கல. கிடைச்ச கிழங்கு வச்சு மண்ணுக்குள்ளே வர எல்லா கிழங்கு வச்சு நம்ம பூசணிக்காய் எல்லாம் போட்டு இந்த மாதிரி தான் ஒரு கதம்ப குழம்பு செய்வோம். இது வந்து அப்பாவுக்கு உங்களுக்கே தெரியும், அவர் இந்த குழம்பெல்லாம் சாப்பிட மாட்டார். அதனால் கத்திரிக்காய் சாம்பார், ரசம், சேனக்கிழங்கு வறுவல். சேனக்கிழங்குன்னா இங்கே வந்து கருணக்கிழங்குல, இது சேப்பங்கிழங்கு, சின்ன சின்னதாக இருக்கும், அது நிறைய பேருக்கு தெரியும். வறுவல், பூசணிக்காய் பொரியல், சேமியா, ஜவ்வரிசி பாயசம், பச்சரிசி பொங்கல் வச்சு வச்சுட்டேன். இது கடலைப்பருப்பு வடை, உளுத்தம்பருப்பு. இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு பொரியல், வாழைக்காய் பொரியல், கருணக்கிழங்கு வறுவல். இப்போ இதை மட்டும் நம்ம செஞ்சாச்சு. இப்போ சக்கரை பொங்கல் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து பூஜை பண்ண வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம மேலே போயிட்டு எல்லாம் கோலம் போட்டு எல்லாம் வந்துடலாம். அப்புறம் பூஜை ரூமில் வந்து அப்பா கரும்பு வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இங்கே பாருங்களேன், ரெண்டு பக்கம் கரும்பு நிற்க வச்சுட்டு இங்கே கட்டி விட்டார் மேலே. அப்போ இப்போ வச்சு எவ்வளோ நேரம் ஆச்சுடா?
சாப்பாடு என்னெல்லாம் செஞ்சேன்னு சொல்லிட்டு வந்தோம்.
பொங்கிடுச்சு. ஆ அவ்வளோதான். இங்கே சொ ஆ இதெல்லாம் எடுத்துருவோம் மேலே.
அவ்வளோதான் சொல்லிட்டு வந்தீங்க, அதுக்குள்ளே இது ரெடி ஆயிடுச்சு. பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பாருங்கள், சாதம் வந்து முக்கால் பாகத்துக்கு வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இது கூட வந்து பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து காய வச்ச பால் தான் ஒரு டம்ளர், முக்கால் டம்ளர் எடுத்துக்கிட்டேன். இந்த பால் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வெல்லம்லாம் வந்து சேர்ப்போம், அதனால் வந்து அதுவும் கொஞ்சம் இலக்கமாகும் வெல்லம் சேர்க்கும் போது. இப்போ இது வந்து நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம மாடிக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு பூசணை பூவில் வந்து இதெல்லாம் வச்சுக்கலாம்.
இலையில.
பூசணை இலையில பூசணை பூ நின்றுக்கிறேன். ஒன்பது இலை. நான் வந்து அஞ்சு இலை வந்து மாடிக்கு எடுத்துன்னு போக போகிறேன். மீதி வந்து உரலுக்கு அடுப்புக்கு எல்லாம் வைக்கணும். இங்கே வந்து வெறும் பச்சரிசி பொங்குனதும் பூசணிக்காய் மட்டும் தான் வச்சு எடுத்துன்னு போவோம், வேறு ஒன்றும் இல்லை. சூரியனுக்கு வந்து நாளைக்கு படைப்பாங்கடா.
ம்.
அது வந்து நம்ம வந்து நாளைக்கு செய்ய மாட்டோம்ல. இங்கே ஊர்லன்னா ரெண்டு நாளும் செய்வோம்.
ம்.
காணும் பொங்கல் இல்லை, மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கல், மாட்டு பொங்கல்.
ம் காணும் பொங்கலுக்கும் செய்வோம். அது போய் ஏரியில் போய் செய்வோம். ஒரு கன்னி கோயில் இருக்கும், அங்கே போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வீட்டில் நல்லா குழம்புங்க க கீரை குழம்பு தான் அதிகமாக கடைஞ்சி எடுத்துன்னு போவாங்க.
ஓ. ம். மூணு நாளுமே Celebration. அப்போ நாலு நாளுமே.
நாலு நாளுமே போகி நன்னு நம்ம ஊர்லலாம் நான்வெஜ்ஜு செய்வாங்க. அடுத்த நாள் வந்து மறுபடியும் வீடு வாசல்லாம் கழுவிட்டு இந்த மாதிரி பண்ணுவோம். அடுத்த நாள் மாட்டு பொங்கல் வந்து மாட்டுக்கு செய்வோம்ல, அப்புறம் இறந்தவங்களுக்கு வந்து படையல் போடுறது. அன்றைக்கி நான்வெஜ்லாம் செய்வோம், கொழுக்கட்டை அதெல்லாம் செஞ்சு பண்ணுவோம். ஆனால் இங்கே அதெல்லாம் வந்து செய்யலை.
இன்னமும் நம்ம ஊர் பக்கம்லாம் செஞ்சுட்டு இருக்காங்களா?
பூசணிக்காய் ஆமாம், எல்லாமே எப்போயுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அது என்ன வருஷம் மாறினா எல்லாமே மாறிடுமா? நம்ம என்ன செய்கிறோமோ அது எப்போவுமே செய்வோம். பாருங்கள், பொங்கல் வந்து நல்லா வெந்துடுச்சு. பால் ஊற்றினோடனே எவ்வளோ சூப்பராக வெள்ளையாக இருக்குல்ல. வெல்லம் வந்து நல்லா துருவி வச்சுட்டோம். நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இனிப்பு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ நம்ம அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் தூக்கலாகவே போடுங்கம்மா, நிறையா இப்போ செய்கிறதெல்லாம்
நான் வந்து இல்லைடா, நான் வந்து எப்போவுமே வந்து வெல்லத்துக்கு கூட கொஞ்சம் சர்க்கரை சேர்ப்பேன். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெறும் வெல்லம் செய்கிறதோட கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கணும்
சூட்டுக்கு டக்குன்னு கரைஞ்சி வச்சுக்கோ. இப்போ ஒரு டார்க்காக வந்துச்சு பார்த்தீங்களா ஒரு கலரு, அந்த மாதிரி.
இந்த மாதிரி. அதுக்கு வேணும்னா எப்படி தெரியுமா செய்யணும்?
ம்.
பாகு கட்டியாக காய்ச்சிட்டு இதில் வடிகட்டிக்கணும்.
ம். ஓ, அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஆமாம், நம்ம வந்து கோயிலில் பண்ணுற மாதிரி பண்ணுறப்போ, வீட்டில் செய்கிற மாதிரி பண்ணல, கோயிலில் அப்படியே வெல்லம் போட்டு செய்வோம்ல.
ம்.
பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து போட்டால் ரெடி. முந்திரி திராட்சை நல்லா வறுத்தாச்சு. இப்போ பொங்கலில் சேர்த்து முந்திரி திராட்சைலாம் வறுத்து நல்லா கலந்தாச்சு. இப்போ நல்லா சூடாக எத்துமே நம்ம சூரிய பகவானுக்கு சாமி கும்பிட்டு வந்துடுவோம். பொங்கலோ பொங்கல். அடுப்புக்கிட்ட ஒன்று வச்சிடணும். உரல் அம்மிக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஆயுதங்கள் நாளைக்கு செய்ய வேண்டியது மாட்டுப் பொங்கலுக்கு இன்றைக்கே செஞ்சிடலாம்.
இன்னிலேருந்து இந்த ரெண்டுக்கும் வேலை கொடுக்கணும் இனி.
ஆமாம், ஆமாம், அதனால ஏ ஆமாம் மறிக்குதுடா. அதனால தான் வந்து நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணாமே அந்த வாங்கி எத்தனை மாதம் ஆச்சு. மாடி மேலே போய் சூரியனுக்கெல்லாம் சாமி கும்பிட்டு இப்போ நம்ம வீட்டில் வந்து நடு வீட்டில் வந்து பூஜைக்கு வந்து இலெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ சாமி கும்பிட வந்தால் சாமி கும்பிட்டு சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லாரும் ரொம்ப சூப்பராக கொண்டாடி இருப்பீங்க, பொங்கல் நல்லா செஞ்சுருப்பீங்க. எல்லோருக்கும் மறுபடியும் நீ சொல்லவே இல்லை வா.
அனைவருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள், தை திருநாள் வாழ்த்துக்கள்.
தைத்திருநாள் வாழ்த்துக்கள்.
தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தை இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் வந்து தை பிறந்தாவே அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நல்ல விஷயம் தான் நடக்கும். எல்லோர் வீட்லேயும் எல்லாரும் சந்தோஷமாக சூப்பராக கொண்டாடுங்க. நாளைக்கு மாட்டு பொங்கலும் கொண்டாடுங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க, நாங்கள் வந்து இங்கே சிட்டியில் இருக்கிறதுனால மாட்டு பொங்கல் கொண்டாட மாட்டோம்.
மாட்டு பொங்கல் கிடையாது.
இப்போ நம்ம சாமி கும்பிட்டுடலாம். ஒரே ஒரு கவலை என்னன்னீங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் வந்து இத்தனை வருஷம் பிறந்ததுலேருந்து பிரியா வந்து நம்ம கூட தான் பொங்கல் கொண்டாடணும், நாம தான் கூடவே இருந்தது. இந்த வருஷம் தான் பிரியா இல்லை. அதை வந்து தான் அது மட்டும் தான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். அப்புறம் எங்கள் அம்மா இல்லை கூட, அவங்களும் எங்கள் கூட தான் இருப்பாங்க. பையன் இல்லாதனால அவங்க எங்கள் கூட தான் இருந்தாங்க. இந்த வருஷம் அவங்களும் இல்லாதனால, இவங்க ரெண்டு பேர் இல்லாதனால எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அடுத்த வருஷம் எப்படியாவது பொங்கலுக்கு அம்மாவையும் கூப்பிட்டுக்கணும். பிரியா மாப்பிள்ளை எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம வீட்டில் சாமி கும்பிடுவோம்.